ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Agri with me. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் அம்பேவல பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு மாட்டுப்பண்ணை தொடர்பான காணொலியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது ஒரு பிரசித்தமான சுற்றுலாத்தலமாக காணப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அக்ரி வித் மீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம்.
அம்பேவல பண்ணை என்பது இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் அம்பேவல என்னும் பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இந்த இடம் மிகவும் ஒரு பசுமையான இடமாக காணப்படுது. இது இலங்கையின் பால் உற்பத்தியில் கணிசமான பங்களிப்பு செய்கிற பண்ணையாகவும் சுற்றுலாத்துறையில் பலரை கவர்ற பண்ணையாகவும் இந்த இடம் காணப்படுது. இங்கே வந்து காலநிலை வந்து மிகவும் சிறப்பான காலநிலை வர்றதால் சுற்றுலா பயணிகள் மிகவும் அதிக அளவு விரும்பி இந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். இந்த பண்ணையில் பல பல கூடாரங்கள் அமைக்கப்பட்டு மாடுகள் வளர்க்கப்படுகின்றன. மாடுகள்லேருந்து பால் உற்பத்தி மட்டும் இல்லாமல் பால் சார்ந்த உற்பத்திகளாக தயிர், சீஸ் போன்ற உற்பத்திகளும் இங்கே சிறப்பாக தயாரிக்கப்படுது. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறது வந்து பால் எடுக்கிற இடம், அதாவது மில்கிங் ஸ்டேஷன் சொல்லப்படுற இடத்துக்கு போய் கொண்டிருக்கோம். அங்கே ஆரம்பத்திலேயே தொற்று நீக்கலுக்காக அங்கே தொற்று நீக்கலுக்கான வடிவங்கள் அங்கே அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே பார்வையாளர்கள் தங்கள் தொற்று நீக்கி விட்டு உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார்கள். இங்கே வந்து 3 நேரத்தில் பால் எடுக்கப்படுது. அதாவது காலை, மதியம், இரவு என்று. அதில் நாங்கள் மதியம் 12 மணி எடுக்கிற நேரத்தில் வந்து நாங்கள் அங்கே போயிருந்தோம். இந்த பண்ணையில் இந்த இடம் வந்து மிகவும் அதிகமான பார்வையாளர்களுக்கு அந்த இடமாக காணப்படுது. அதிகளவான பார்வையாளர்கள் அங்கே குவிந்திருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே ஒரு பெரிய தொலைக்காட்சியில் வந்து பால் எடுக்கிறது மற்றும் மாடு வளர்ப்பு தொடர்பான பல காணொலிகள் காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அந்த மாடுகள் வந்து மிகவும் நேர்த்தியாக பழக்கப்படுத்தப்பட்டிருந்தன. மிக மிக நேர்த்தியாக அந்த கால்நடைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பாலெடுக்கும் கூடத்திலே நின்று பாலெடுக்கும் வேலையை மிக மிக இலகுவாக்கி கொண்டிருந்தன. இது வந்து பார்வையாளர்களுக்கு மிகவும் ஒரு கண்ணுக்கு விருந்தளிப்பதாக காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இங்கே பால் எடுக்கிற பால் வந்து சேமிக்கிறதுக்கான பால் தொட்டிகளில் வந்து அதுக்கு எதிர்ப்புறத்திலே அந்த தொட்டிகள் அமைக்கப்பட்டு அங்கே அந்த பால் வந்து மிகவும் நேர்த்தியாக சேகரிக்கப்பட்டிருந்தது. அந்த சேகரிக்கப்பட்ட இடத்திலிருந்து அந்த பாலானது ஃப்ரீசர் மற்றும் வாகனங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டது. மற்றும் அந்த தொலைக்காட்சி வந்து மாடு வளர்ப்பு தொடர்பான அனைத்து விதமான தொழில்நுட்பங்களும் அந்த தொலைக்காட்சியிலே காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தன. அது மாத்திரமில்லாமல் அதை கடந்து நாம் செல்லும்போது மாடு வளர்க்கும் ரெண்டாவது கூடாரத்துக்கு நாங்கள் நுழைந்தோம். அங்கே வந்து அதிகளவாக வந்து பிரீசியன் இன மாடுகள் காணப்பட்டன. பிரீசியன் மாத்திரமில்லாமல் ஜேர்சி இன மாடுகளும் காணப்பட்டன. மிக நேர்த்தியாக கொட்டில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த மாட்டு கூடாரத்திலே அதிகளவான தொழில்நுட்பங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. என்னென்னா வந்து மாடுகளுக்கான காற்றாடிகள் வந்து அழகாக பூட்டப்பட்டிருந்தன. அது மாத்திரமல்லாமல் தானியங்கி தண்ணீர் பாத்திரங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன. அது மாத்திரமல்லாமல் அங்கே மாடுகள் உராய்வதற்கான ஒரு தொழில்நுட்பங்களும் அங்கே காட்டப்பட்டிருந்தது. பார்வையாளர்கள், அதாவது இலங்கையின் உள்ளூர் பார்வையாளர்கள் கூட அங்கே மிக அதிகளவாக காணப்பட்டனர். காரணம் வந்து உள்ளூர் மாடுகளை பார்த்து பழகிய எங்களுக்கு இந்த ஜெர்சி பிரீசியன் என மாடுகள் ஒரு வித்தியாசமான பழக்க வழக்கத்தை கொண்டிருப்பது எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அங்கே மற்ற தொழில்நுட்பமாக அந்த கழிவகற்றும் இயந்திரம், தானியங்கி கழிவேற்றும் இயந்திரம் காணப்பட்டது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து அந்த தானியங்கி கழிவேற்றும் இயந்திரம் மிகவும் இலகுவாக வந்து அந்த கழிவுகளை வந்து அகற்றி கொண்டிருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற மாடுகள் வந்து நாங்கள் முதல் பார்த்த மில்கிங், அதாவது பால் கறக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்துட்டுருக்கு மாடுகள். மிக மிக அதிகளவான பிரீசியன் என மாடுகள் காணப்பட்டன. காரணம் வந்து பிரீசியன் தான் வந்து பால் கறவையில் அதிகளவு விளைச்சலை, அதாவது பால் கறவையை தரக்கூடிய மாடுன்றதால் காணப்பட்டது. இது வந்து பால் பண்ணை என்றதை தாண்டி ரசிகர்களை கவர்ந்ததை வந்து இங்கே இருக்கிற காலநிலை மற்றும் அங்குள்ள அழகிய மலைகள், பசும் வெளிகள் ஆகியன தான் இங்கே பார்வையாளர் அதிகம் காணப்பட்டது. நாங்கள் அடுத்த பகுதியாக வந்து பால் பொருட்கள் விற்பனை நிலையத்தை நோக்கி நாங்கள் நடந்தோம். அந்த நடந்துட்டு போகிற வழியில் வந்து வான்கோழிகளாக காட்சிக்காக வான்கோழிகள், கினிக்கோழிகள் வளர்க்கப்பட்டிருந்தன. அந்த போகும் வழியிலே இடையிலே மாட்டுப்பண்ணை மாத்திரமல்லாமல் அங்கே ஒரு ஆட்டுப்பண்ணை மிக அழகாக காணப்பட்டது. அந்த ஆட்டுப்பண்ணையிலே மாட்டிலே பிரிசியன் போல இங்கே சணல் இன ஆடுகள் வளர்க்கப்பட்டிருந்தன. அனைத்துமே சணல் இன ஆடுகளாகத்தான் காணப்பட்டது. இந்த சணல் இன ஆடும் வந்து பால் உற்பத்தியில் பங்களிப்பு செய்கிற ஆடுகளாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து சிறந்த தொழில்நுட்பங்கள் காணப்பட்டது. உதாரணமாக இந்த கன்று, அதாவது குட்டியின்ற ஆடுகள் வந்து தனியான கூடாரங்கள் அடைக்கப்பட்டு மிக அழகாக பராமரிக்கப்பட்டு வந்தன. அந்த குட்டிகள் வந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. காரணம் அது அவ்வளவு அழகாக காணப்பட்டது அந்த குட்டிகள். குட்டிகளுக்கான தனித்தனி கூடாரங்களை கடந்து வரும்போது குட்டியின்ற கொஞ்சம் வளர்ந்த ஆட்டுக்குட்டிகள் மற்றும் தாய்களுக்காக தனியான ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டு காணப்பட்டது. கடந்து செல்லும்போது அங்கே வழிகாட்டி காணப்பட்டது. வழிகாட்டினூடாக செல்லும்போது மிக அழகான தரைத்தோற்ற அலங்காரங்கள் அங்கே செய்யப்பட்டிருந்தது. இயற்கை தரைத்தோற்றம் பின்புறம் என்றால் செயற்கை தரைத்தோற்றம் ஊடாக நிறைய செய்யப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் அம்பேவலையின் சிற்றுண்டி சாலையிலே அம்பேவலையில் பெறப்பட்ட பாலிருந்து சீஸ், பால், தயிர் போன்றன விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அது மாத்திரமல்லாமல் சிற்றுண்டிகள், சீஸ் கேக் போன்றன அங்கே விற்பனை செய்யப்பட்டு வந்தது.
நுவரெலியாவுக்கு நீங்கள் ஒரு சுற்றுலா வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்தையும் சேர்த்து பிளான் பண்ணுங்கள். இது ஒரு மாட்டு பண்ணை தானே, அங்கே போய் என்ன பார்க்க வரணும்னு மட்டும் நினைக்காதீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் அங்கே போன பிறகு அந்த நோக்கம் வேறையாக இருந்தது. குடும்பத்தோடு மற்ற நண்பர்களோடு செல்றதுக்கு சிறந்த இடமா இந்த இடம் நுவரெலியாவில் காணப்படுது.
வந்தீங்கன்னா பெரிய இன பசுக்களை பார்க்கலாம், இயற்கையோடு நடவாடலாம், பசு வளர்ப்பும் தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளலாம், மிக அழகிய புகைப்படங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே கண்டிப்பாக வந்து நீங்கள் நுவரெலியாவுக்கு ட்ரிப் வந்து பிளான் பண்ணிங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அக்ரி வித் மீக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் வேறு காத்துட்டே இருக்குது. நன்றி. எங்கள் வளர்ச்சி உங்கள் கையில்.